பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/7/2024 முதல் 7/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். முக்கால் சுபம்னு சொல்லக்கூடிய இடம், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். மீன ராசி பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராகு ராசியில் இருக்கார், ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. 2ஆம் இடத்துல செவ்வாய் ப்ளஸ் இருக்குது, மைனஸுன்னு பார்த்தா சனி பார்க்கும்பொழுது மைனஸு கொஞ்சம் ஏற்படும். 3ல் குரு இருக்கிறது முக்கால் சுபம் என்று சொன்னாலும் பார்வை முழு சுபம். ஆனால் சனி பகவான் 12ல் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். அதான் அங்கே ரொம்ப பியூட்டி. இப்போ சனி வக்ரகதியில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போது 11ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது மீன ராசிக்கு ஏழரை சனி போனாலும் இந்த சனி வக்ரம் பெறுவதால் யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள். அப்போ இந்த வாரம் இந்த மீன ராசிக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. சனி பகவான் கெடுக்க வேண்டியவர் அவர் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார். நல்லா இருக்குமா அந்த வாரம்? சூப்பராக இருக்கும். ஆனால் ராசியில் ராகு இருக்கிறது ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு நிலை இருக்கும். ரெண்டாவது பிரம்மாண்ட நாயகன்னு வேறு அவருக்கு. அவரை பொறுத்தவரையும் ராசியில் இருக்கிறதால எந்த ஒரு முயற்சியும் இறங்க மாட்டீங்க. இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், இதை விட பெருசாக செய்யணும்னு தள்ளி தள்ளி போகும் வழிய உடனடியாக எடுத்து போட்டு செய்ய மாட்டீங்க.
ஆனால் உள்ளூரில் இருந்தால் அப்படி, வெளிநாடு போயிடுறீங்க, வெளி மாநிலம் போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஓகே, டெஃபினட்டாக வந்து நீங்கள் சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சந்தோஷப்பட முடியும். அப்போ வெளிநாடு போகிற வாய்ப்பு இருந்தால் முயற்சி பண்ணுங்கள். இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார், சிறப்பு. அப்போ பண வருவாய் இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார வரவு இருக்கும். ஆனால் சனி பார்க்குறார், சனி பார்க்க தடை இருக்குது, காலதாமதம் எடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க சண்டைக்கு வருவாங்க, பல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம். ஏன்னா 11ஆம் இடத்துல சனி இருப்பதாக ஒரு ஐதீகம் சொன்னால் அப்போ பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்ப போகிறது, பொருளாதார மேன்மை கிடைக்க போகிறது. அப்போ பணம் இருக்கே, பணம் வருதுன்னு சொல்லிட்டு யாராவது கேட்குறாங்கன்னு எடுத்து நீட்டிடாதீங்க, கொடுத்துடாதீங்க. ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தீங்கன்னா வராது, வசூலாகாது, அடி தான் வாங்கின்னு வரணும் திரும்ப கேட்டால். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விடும். ஏன்னா சனி பார்க்குறாரே, வராது. 3ஆம் இடத்துல குரு முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர பாவம் சிறப்பாக இருப்பார்கள், சகோதர சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் எதிர்பார்க்குறீங்க, அது கண்டிப்பாக வரும். 4ல் சுக்கிரன் இருக்கார். இது நாள் வரைக்கும் நீங்கள் கார் வாங்கணும், சொகுசு கார் வாங்கணும், ஃபோர் வீலர் வாங்கணும்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்திருக்கீங்க. இப்போ அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. கண்டிப்பாக ஒரு உங்கள் வசதிக்கு ஏற்ப ஒரு கார் கண்டிப்பாக வாங்கக்கூடிய, ஒரு வெஹிக்கிள் வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. அல்லது வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, டெக்கரேட் பண்ணுறது, கலை நுணுக்கம் அல்லது மாடுலர் கிச்சன், இது போல் ஏதாவது ஒரு வீட்டை அலங்காரம் பண்ணக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த சனி பகவான் 12ல் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும்.
உங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கும். ஏன்னா ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இல்லையா? இப்போ உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகும், மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆறாம் இடத்து சனி பார்த்தா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இல்லை உங்கள் போஸ்ட்டுக்கு மேலே மேலதிகாரி இவங்கெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு கோஆப்ரேஷன் இருக்காது. மற்றபடி ஏழாம் இடம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், மனைவியும் வராங்க, குடும்ப உறுப்பினர்களும் வராங்க. ஏழாம் இடம் என்பது மனைவி நண்பர்கள். இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்குதுன்னா அப்போ மனைவி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க, நண்பர்கள் ஒத்துழைப்பாங்க, நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கும். எதிர்வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொல்லலாம். இருந்தாலும் சனி ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் அனுகூலம், கடவுளின் அதாவது குருவருளும் திருவருளும் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். போராடி ஜெயிக்க தேவை, தானாக நடக்கும், நல்லா நடக்கும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வருவாங்க. அப்படி போயிட்டு வந்தாலும் நல்லதே நடக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குதுன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக இருக்குல்ல. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் நல்ல லாபம் கிடைக்கும். செய்தொழிலில் ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நிலை. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் கூட அனுகூலம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ராசி மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க மீனராசி அன்பர்களுக்கு. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.